ஸ்ரீ குருபியூ நக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று பிருந்தாவன துவாசி துளசி விவாக தினம் என்பது துளசியின் திருநாமம் தீபாவளியை அடுத்து வரும் வளர்ப்பு ஏகாதசி உத்தான ஏகாதசி அதற்கு துவாதசி சாந்திரமானபடி சாந்திரமான கார்த்திக மாதம் சுக்லபக்ஷ துவாதசி தினத்தில் மகாவிஷ்ணு துளசி திருமணம் செய்தார் இந்த நாள் பிருந்தாவன துவாதசி அல்லது துளசி கல்யாணம் என்று சொல்லி கொண்டாடப்படுகிறது சாந்திரமான கார்த்திக மாதம் பௌர்ணமி தினத்தில் துளசி தாய் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன இந்த தினத்திலும் துளசிக்கு பூஜை செய்வது மிகுந்த நற்பலன்களை அளித்தரும் அலங்கார பிரியர் திருமால் அவருக்கு உகந்தது துளசி திருமாலின் திருமார்பில் மாலையாக மகிழ்வோடு காட்சி தருபவள் அன்னை துளசி அந்த துளசிக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் அல்லது துளசிக்கும் சால கிராமத்துக்கும் அல்லது கிருஷ்ணர் விக்கிரகத்துடனோ படத்துடனோ அல்லது துளசிக்கும் நெல்லி மரக்கலையுடனும் விவாகம் செய்வார்கள் இந்த பிருந்தாவன துவாதசி தினத்தில் கார்த்திகை பௌர்ணமியிலும் கூட இதனால் தடைப்பட்ட சுப காரியங்கள் விரைவில் நடந்தேறும் சகல சம்பத்துகளும் பெருகும் இந்த தினத்தில் துளசி பூஜை செய்பவர் செய்யாதவர் என அனைவருமே துளசி மகிமை கேட்பதும் அந்த துளசியின் விசேஷ நாமங்களை சொல்வதாலும் கேட்பதாலும் அபரிமிதமான நற்பலன்களை பெறலாம் இதை சொல்வதாலும் கேட்பதாலுமே ஒருவரது வாழ்வில் உள்ள தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்குமாம் வாழ்வில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து செல்வவளும் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நாம தேவி பாகவதம் பாகவதிலேந்து தர்ம துவரவி மாதவி கார்த்தை மாதம் பௌர்ணமி திதி சுக்கரவாரம் கூடிய சுபதினத்தில் உத்தமமான ஒரு முகூர்த்தத்தில் லட்சுமியே அவர்களுக்கு பெண்ணாக பிறந்தாள் அவளது திருப்பெயர் துளசி துளசி நாராயணனை தனக்கு மணாளனாக வேண்டி பத்ரீவனம் சென்று தவம் செய்தள் ஒற்றை காலில் நின்றபடி மழை வெயில் என்றெல்லாம் இருபது ஆயிரம் வருஷம் தவம் பழங்களையும் ஜலத்தையும் ஆதாரமாக கொண்டு முப்பது நாயிரம் வருஷங்கள் இலைகளை மட்டுமே புசித்து நாற்பது வருஷங்கள் தவம் செய்தாள் பின்னர் காற்றை மட்டுமே கிரகித்து பதினாயிரம் வருஷங்கள் தவம் செய்தாள் பிரம்மாவும் அவள் முன் தோன்றி உனக்கு என்ன வேண்டும் உனக்கு ஹரியிடம் பக்தி வேண்டுமா இல்லது உனக்கு தாசத்தன்மை வேண்டுமா இல்லை மோட்சம் வேண்டுமா என்ன வேண்டும்னு கேட்டா துளசியும் நமஸ்கரித்து பிரபு நீங்கள் எல்லாமே அறிந்தவர் நான் கோலோகத்துல கோபிக்கையாய் கிருஷ்ணனுக்கு பிரிய இருந்தேன் அவருடைய சம்பதால எனக்கு திருப்தி இல்லை அப்படி இருந்த போது ராதைக்கு என் மேல கோபம் வந்தது நீ சாபம் கொடுத்துறார் எனக்கு பகவானும் என் மேல் இறங்கி பிரம்மாவுடைய அனுகிரகத்தினால நான் அவருடைய அம்சமான புருஷனையே பர்தாவாக அடைவேனே எனக்கு அருள் புரிந்தார் நாராயணனையே நான் பர்த்தாவாக அடைய வேண்டும் அதாவது கணவனாக அடை வேண்டும் அனுகம் செய்ய வேண்டும் பிரார்த்தித்தாள் துளசி பிரம்மா அதை ஹே துளசி கிருஷ்ணனுடைய மேனியிலிருந்து உண்டான சுதர்மன்ற கோபாலன் உன்னை பார்த்து மோகித்து உன்னை அடைய வேண்டும் விரும்பினான் அவனும் ராதைனால சபிக்கப்பட்டு பூலோகத்துல மனுவின் வம்சத்தில் சங்க சூட என்ற பெயர்ல வந்து பிறந்திருக்கிறான் அவனையே நீ கணவனாக அடைவாய் பின்னர் நீ நாராயணனையே இறுதியில் அடைவாய் நீ செடியாகி எல்லா புஷ்பங்களிலும் சிறந்தவளாகவும் விஷ்ணுவுக்கு பிரியையாகவும் இருக்க போகிற ாய் பிருந்தாவனத்தில் பிருந்தாவனி என்ற பெயருடன் சிறப்பாக விளங்குவாய் உன்னை கொண்டே கோபியரும் கோபாலரும் கிருஷ்ணனை பூஜிப்பார்கள் அவளுக்கு துளசியும் பார்த்து தனக்குள்ள பயத்தை பதினாறு அக்ஷரம் உள்ள ராதிகா மந்திரத்தை உபதேசம் செய்தார் துளசியும் பத்ரிவனத்துக்கு போய் அங்க பிரம்மனால் உபதேசிக்கப்பட்ட மந்திரத்தை தியானித்து அதை மந்திர சித்தியும் பெற்றாள் எப்படி இருக்கிறப்போ அவளுடைய கனவுல மன்மதனுக்கு ஒப்பான ஒரு அழகான ஒரு இளைஞன் அவளுடைய கனவுல தோன்றினான் அவளுக்கும் துளசி அவனை உபதேசம் பெற்று புஷ்கர கஷேத்திரத்துல போய் மந்திர சித்தி பெற்று கொண்டு இந்த இடத்துக்கு வரா துளசிய பார்த்தோன்னா பக்கத்துல வந்து இந்த காணகத்துல தனியா இருக்கக்கூடிய நீங்க யார் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறான் சுவாமி நான் தர்மத்வஜருடைய மக்கள் துளசி தவம் செய்யறதுக்கு நான் இங்க தந்து தங்கி இருக்கேன் நீங்க யாரு அப்படின்னு சொல்லி வெக்கத்தோட கேட்கிறா ஏ சுந்தரி நான் மனு வம்சத்தில் பிறந்தவன் என் பேரு ஷங்க சூடன் பிரம்மாவுடைய ஆக்ஞையை பேர்லதான் நான் உன்னை தேடி வந்தேன் உன்னை இப்பவே நான் காந்தர்வ முறையில திருமணம் செய்துக்கிறேன் சொல்லி அவள திருமணம் செய்துக்கிறான் துளசியும் சங்க ரொம்ப சந்தோஷமா அந்யோன்யமாக வாழ்க்கை நடத்துறா துளசியின் பதிவிரதா சக்தினால அவன் சகல போகங்களையும் அனுபவிக்கிறான் இதுல துளசியை ஆராதித்தால் நமக்கு சகல சௌக்கியமும் கிடைக்கும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் சென்ற மடமெல்லாம் அவனுக்கு ஜெயம் வெற்றி அவனை எதிர்க்கறதுக்கு யாருமே அங்க இல்ல மூ உலகமும் அவனுக்கு அடிமையாக இருந்ததாம் தேவர்கள்லாம் விரட்டி அடிக்கப்பட்டார்களாம் அதனால தேவர்கள்லாம் பிரம்மாவை அழிச்சிட்டு நேர வைக்குண்டத்துக்கு போய் நாராயணன்ட்டு தங்களுடைய நிலைமையை பகவான் நாராயணனும் அவர்களுடைய துன்பங்கள்லாம் கேட்டு தேவர்களே சங்கச்சூடன் பூர்வத்துல கிருஷ்ண பக்தன் அவனும் ராதையினுடைய சாபத்தினாலதான் பூலோகத்துல வந்து பிறந்திருக்கான் அவனுடைய கழுத்துல மந்திர கவச்சம் அணிந்திருக்கிறான் அவனை கொல்லக்கூடியவர் சங்கரர் ஒருவரே மற்ற யார்னாலையும் அவனை வெல்ல முடியாது அவனுடைய பத்னியின் பதிவிரதா தன்மைக்கு எப்போ பங்கம் நேரிடுமோ அப்போதான் அவனுக்கு மரணம்னு அவன் வரம் வாங்கியிருக்கான் நீங்கள் பூலோகத்துக்கு போய் சிவனை பிரார்த்திங்கள் அவர் சங்கச்சூடனுடன் யுத்தம் செய்ய வருவார் பகவான் மகாவிஷ்ணு தேவர்களா மனசு சமாதானமாகி பூலோகத்துக்கு வந்து சந்திரபாகா நதிக்கரையில சிவனை துதித்தார்கள் சிவனும் அவர்களுக்கு பிரத்யட்சமாகி அவர்களுடைய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டா சரி நான் உங்களுக்கு ஒரு வழி செய்யறேன்னு சொல்லிட்டு சித்ரதன் அப்படின்ற கந்தர்வனை போய் சங்கர் போய் அவன யுத்தத்துக்கு அழைப்பதாக தெரிவிக்குமாறு அவன்கிட்ட சொல்ல சொல்ற சித்திரதனும் போறான்ண்டமானது பன்னிரண்டு வாயில்களை உடையது பலத்த காவல் இருக்கு அந்த பட்டணத்தின் முதல் வாயிலேயே பிங்களாக்ஷன் அப்படின்றவன் அந்த வாயில காத்துருக்கான் அந்த பிங்களாக்ஷனை பார்த்து தான் வந்திருக்கிற விவரத்தை சொல்றான் சித்திரதன் பிங்களாட்சனும் தன்னுடைய அரசன் போய் அனுமதி வாங்கினு வந்து சித்ரதனை சங்கச்சூடனுடைய சபைக்கு போறான் அங்க பராக்கிரமம் நிறைந்த அசுர வீரர்கள் எல்லாரும் கை கட்டி வாய்ப்பு வைத்து நிற்க சிங்காசனத்துல சிங்கம் போல சித்திரதன் வணக்கம் தெரிவித்து வந்திருக்க கூடிய காரணத்தையும் எடுத்து சொல்றான் ஹே ராஜன் நான் சிவபெருமானால அனுப்பப்பட்டு வந்துள்ள தூத்தன் என் பெயரு சித்ரதன் தேவர்களுக்கு சொந்தமான அரசை நீங்கள் அபகரித்து கொண்டு அவர்கள் விரட்டி இருக்கிறீர்கள் தேவர்களிடம் பகை கொள்ளாது அவர்களுடைய அரசை நீங்க திரும்ப கொடுக்கணும் சிவன் தங்கள் தங்கள்கிட்ட சொல்லுமாறு என்ன அனுப்பினார் இல்லைனா தங்களுடன் யுத்தம் செய்து இழந்த அரசை மீட்டு அவர்கள்ட்ட ஒப்படைக்க போகிறோம்னு சொல்றார் இப்படி சித்திரதன் சொன்னோடனே சங்கச்சூடன் கலாகலான்னு அப்படியே பெருசா சிரிக்கிறான் மறுநாள் வீரர்களோட வந்து யுத்தத்துல சந்திக்கிறதா சிவன் போய் சொல்லுன்னு சொல்லி சொல்றான் சித்திரதன் சந்திரபாகா நதி தீரத்துக்கு திரும்பி மறுநாள் சங்கச்சூடன் யுத்தத்துக்கு வருவா அப்படின்ற விவரத்தையும் சொல்றான் உடனே சிவருமான் யுத்தத்துக்கு தயாராற குமரன் வீரபத்ரன் நந்தின் மற்றும் மகா சுபத்ரன் விஷாலாக்ஷன் பானன் வெங்கலாட்சன் விசும்பணன் விரூபன் விக்ருதி மணிபத்ரன் பாஷ்கலன் கபிலாக்கியன் விகடன் தாமிரலோச்சனன் முதலான கணங்கள் இவர்கள் அப்புறம் தங்களோட வீரர்களோட சேர்ந்து வந்து அவர் சிவனை வணங்கி அங்க வந்து நிற்கிறா அப்புறம் காலகண்டன் பலிபத்ரன் காலஜிஹ்வன் குட்டீச்சரன் பலோன்மத்தன் ரணஸ்வாகி துர்ஜயன் துர்கமன்ற அஷ்ட பைரவர்கள் அப்புறம் ஏகாதச ருத்ரர்கள் அஷ்டவசுக்கள் இந்திரன் துவாதச ஆதித்யர்கள் சூரியன் சந்திரன் விவகர்மா அஸ்வினி தேவர்கள் எல்லாரும் தங்களுடைய வீரர்களுடன் அப்போதே அங்க வந்து மூன்று கோடி யோகினிகளும் பிசாச்சங்களும் கூஷ்மாண்டவர் சொல்லப்படும் பிரம்ம ராட்சசர்களும் வேதாளங்களும் கூட அங்க வந்து சேர்ந்தன இங்க சங்கச்சூடன் சூடன் துளசியை பாக்கிறதுக்காக வரா வந்து அவள்கிட்ட நான் சிவனோட யுத்தத்துக்கு போறேன் அப்படின்றத பத்தி சொல்ற அவளாலோ அத கேட்டு தாங்கிக்க முடியும் முடியல நான் எனக்கு காலம்புற ஒரு கெட்ட கனவு வந்தது அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க சொல்றா இது மாதிரி நீங்க போவேண்டா நீங்க இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றா அதை கேட்டு சிரிக்கிறான் சங்கச்சூடன் ஹே பிரியே சுகமும் துக்கமும் பயமும் சோகமும் கால சம்பந்தத்தினால உண்டாகின்றன எல்லா சம்பந்த காரியங்களுமே காலத்தினாலேயே உண்டாகின்றன யுத்தத்தினால நம்மள்கிட்ட பிரிவு வந்துடும்னு நீ வருத்தப்படுறது அர்த்தமற்றது சரி அப்படியே நேர்ந்தாலும் அதை தடுக்க முடியுமா என்ன நடப்பது நடக்கட்டும் நம்முடைய காரியங்களை நாம் கவனித்து செல்வதுதான் வேகமானது அதுதான் புத்திசாலித்தனமானது அவன் நித்திய மகனையும் சிங்காசனத்தில் அமர்த்தி அவன்கிட்ட ஆட்சியையும் ஒப்படைத்து அங்கிருந்து விடைபெற்று சதுரங்க சேனைகளோடு யுத்தத்துக்கு புறப்படுறான் ஒரு நாடு ஒரு நகரமே அணிதிரண்டு வராது போல இருக்காமா அப்படி எண்ணற்ற வீரர்களோட சந்திரபாகா நதி

தவத்திலும் மந்திர சித்தியிலும் வல்லவனாயிற்றே உனக்கு கிட்டாத போகங்களே இல்லை தேவர்களுடைய ராஜ்யத்துல உனக்கு என்னதான் வந்துட போறது அதையெல்லாம் நீ அவர்கள்ட்ட திருப்பி கொடுத்துடலாமே இந்த செல்வங்கள்லாம் அழிந்து போகக்கூடியவை இதெல்லாம் நிலைத்து நிற்க கூடியவை இல்ல அழியாது இருக்கக்கூடிய செல்வம் மோக்ஷ சாம்ராஜ்யம் தான் அத அடையறதுக்கு முயற்சி செய்யணும் சிவபெருமான் சொல்றார் அதை கேட்ட சங்கச்சூடன் ஹே பிரபு நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்டேன் தேவர்களுடன் எங்களுக்கு பகை ஏற்பட்டதற்கு காரணம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பகவான் விஷ்ணு என்ன பண்ணார் வஞ்சனை தானே செய்தார் பலி சக்கரவர்த்தியை ஏமாற்றி பாதாளத்துல அழுத்தினார் அது மட்டுமா பார்க்கடலை கடைகிற போது மோகினியாக வந்து அசுரர்களை மயக்கி தேவர்களுக்கு மட்டும் அமிர்தத்தை பருகும்படி செய்தார் இப்படி எல்லா வழிகளையும் அசுரர்களாகிய எங்களை வஞ்சித்தே வந்திருக்கிறார்கள் நாங்க பணிஞ்சே போறதுனால அவர்களுடைய வஞ்சனை செயல்கள முடிவுக்கே வருதில்லை எந்த விதத்திலையும் தங்களுடைய ஆதிக்கமே மேலோங்கி இருக்கணும்னு சொல்லி அவர்கள் நினைக்கிறார்கள் உங்கள்ட்ட எங்களுக்கு எப்பவுமே பகைன்றது இருந்தது இல்ல நாங்கள் எதெல்லாம் விருப்பப்பட்டு கேட்கிறோமோ அந்த செல்வங்களை எல்லாம் நீங்கள் தாராளமாக கொடுத்து வருகிறீர்கள் ஒரு போதும் எங்களுடைய முயற்சி பண்ணதே இல்லை என்னுடன் யுத்தம் செய்ய வந்திருக்கிறீர்கள் தயங்கிறது என் அழகில்லை ஜெயம் அபஜயம் இது பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம் எது நடக்க வேண்டியிருக்கோ அது நடக்கும் நம்ம ரெண்டு பேருமே நம்முடைய நிலைமை மறந்து விரோதிகளாகவே நாம யுத்தம் செய்வோம் அப்படின்னு சொல்றான் அவன் திரும்பவும் பகவான் சிவ பெருமான வணங்கி தன்னுடைய சேனைகள் இருக்கிற இடத்துக்கு வந்து யுத்த சங்கநாதத்தை நெருப்பை கக்கின குமரன் காண்பித்தார் அவருக்கு உதவியாக காளியும் பயங்கரமான தோற்றம் கொண்டு தன் கையில எல்லாம் பிடித்து விழுங்குற சங்கச்சூடன் குமரனை எதிர்த்தான் அடுத்தடுத்து நிறைய பானங்களை பிரயோகித்து அவருடைய ரதத்தை பொடி அதனால கோபம் கொண்டார் குமரன் வே

கக்கரா அதைக்கிறதுக்கு மேக அஸ்திரத்தினாலி வர்ணாஸ்திரத்தை பிரயோகம் பண்றா கந்தர்வஸ்திர காளி கோபத்தோட மகாவீரபத்ராஸ்திரத்தை எடுத்து பிரயோகம் செய்யறா சந்திரசூடன் அந்த ரதத்தை விட்டு இறங்கி தரையில விழுந்து நமஸ்காரம் பண்றான் அஸ்திரமும் ஆகாயத்துல போய் மறைஞ்சிடுறது அந்த மகா பாஸ்பதாஸ்திரத்தை எடுத்து கொண்டாள் காளி

நிறைய நாள் இருக்கு ரெண்டு பேரும் அலுப்பாயிடுறது அதனால ஆயுதங்கள் எல்லாம் கீழே விட்டுட்டு பேசாம என்ன பண்ணனு தெரியாம இருக்கா அப்போ அந்த சமயம் விஷ்ணு ஒரு வயதான முதியவராக உருவம் கொண்டு சங்க வரார் அவன்கிட்ட கிட்ட வந்து எனக்கு ஒரு பொருள் வேணும் அதுக்காக தான் நான் அவன்கிட்ட வந்திருக்கேன் நீ அதை தரணும்னு சொல்லி கேட்கிற அவனும் சரி எதுவோ கேளுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லி தட்டாம சொல்றான் அவன் கழுத்துல இருக்கக்கூடிய மந்திர கவச்சத்தை தரணும்னு சொல்லி விஷ்ணு கேட்க அவனும் மறுத்து சொல்லாம அதை கொடுத்துடுறான் மந்திர கவச்சத்தை வாங்கிட்ட விஷ்ணு எடுத்து வீரர்கள் புடைசூழ துளசியோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தேவர்களுடைய அரச அவர்களுக்கு நான் திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு துளசிக்கு ரொம்ப மகிழ்ச்சி கணவனை ஓடி வந்து கட்டி கணவனுடைய கை அவளுக்கு வித்தியாசம் தெரிஞ்சுடுறது நீ என்னுடைய கணவன் இல்லைன்னு சொல்லி துளசி பயந்து விளக்கி கோபத்தோட அவர் பாக்குறா நீ என்னுடைய கணவன் இல்ல நீ என்ன மோசம் செய்ய வந்திருக்கிற வஞ்சகன் என்னை ஏமாத்தி என்னுடைய பத்திவிரதா விரதத்துக்கே பங்கம் செய்யறதுக்கு வந்திருக்க நீ யாரு என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி கண்கள்ல தீ பறக்க ஆவேசமா கேட்கிறா விஷ்ணு அவளுக்கு தன்னுடைய திருவுருவத்தை காண்கிறார் துளசியோட உள்ளம் குமர்றது தாங்க முடியாம மாலை மாலையா கண்ணீர் விடுறா என்ன வஞ்சனை பண்ணி என்னுடைய கற்ப குலைச்ச நீ கல்லாக போவாய்னு சொல்லி சாபம் கொடுக்குறா விஷ்ணு அவரை பார்த்து சிரிக்கிறா ஹே துளசி நீ முன்னே என்ன பர்த்தாவாக கணவனாக அடையணும்

சாதம் விரதம் பிரதிஷ்டை அர்ச்சனை இந்த காலங்கள்லாம் சுத்தமானதாகவே சொல்லப்படுறது பூமியிலேயோ விழுந்திருந்தாலும் அதை எடுத்து நீரை தெளிச்சுட்டு எடுத்துக்கலாம் பௌர்ணமி அமாவாசை துவாதசி மாசப்பரப்பு நடுப்பகல் அப்புறம் இரவு நேரங்கள்ல சந்தியா காலங்கள்ல தீட்டு காலங்கள் அசூசியாகி இருக்கும் சமயங்கள் எண்ணெய் தேய்ச்சி கொண்டிருக்கும் நேரம் இந்த சமயங்கள் எல்லாம் துளசியை பறிக்க கூடாது எடுக்க கூடாது ஏ துளசி நீ என்ன கல்லாக போகணும்னு சொல்லி சபிச்சுட்டேன் இல்லையா நாங்க கண்டகை நதிக்கரையில மழையாக போகிறேன் கிருமிகள்லாம் என்னை துளைத்து பற்பல உருவங்கள்ல சிறு சிறு கற்களாக்கி இந்த நதியில என்ன தள்ளும் அவற்றை என்னுடைய அவதார மூர்த்தங்களாக எடுத்து பேர்ல எல்லாரும் பூஜிப்பார்கள் அந்த ஷால லக்ஷ்மியோட நான் சாநித்தியம் கொண்டிருப்பேன் லக்ஷ்மி நாராயணன் லக்ஷ்மி ஜனார்தனர் ரகுநாதர் வாமனர் ஸ்ரீதரர் தாமோதரர் ராஜராஜேஸ்வரர் ரணராமர் ஆதிசேஷர் மதுசூதனர் சுதர்ஷனர் கதாதரர்

சக்களமான புண்ணிய தீர்த்தங்களுக்கு சமமானது இந்த பூஜை உடையவர்களுடைய பித்திருக்கள் உத்தம லோக்கத்தை அடைவார்கள் சால கிராமத்தை வைத்திருப்பவர்கள் அடைவான் அப்படின்னு துளசியோட பெருமையை எடுத்து சொன்னார் அதை கேட்டு துளசி தன்னுடைய உடலை துறந்து திவ்ய ரூபத்தோட விஷ்ணுவோட திருமார்பை அடைந்தாள் துளசியோட பதிவிரதா தன்மைக்கு பங்கமா எடுத்து தெரிஞ்சோனே சிவர்மான் சங்கச்சூடனோட மறுபடியும் யுத்தம் செய்யறார் இந்த பழைய கால அக்னி எப்படி இருக்கும் அது போல ஜுவலிக்கும் சூலாயுதமாம் அதை எடுத்து அவன் மேல பிரயோகம் பண்ற சிவபெருமான் முடிவு எடுத்துன்னு தெரிஞ்சது சங்கச்சூடனுக்கு இரு கைகளையும் கூப்பி தியானம் வந்து தாக்கி சிவருமான திரும்பிடுது சங்கச்சூடன் திவ்ய தேகத்தை அடைந்து கோலோகத்திலிருந்து வந்த விமானத்துல ஏறி போறான் சங்கச்சூடனுடைய எலும்புகள் பூமியில சங்கு சங்கு தெரியும் இல்லையா அந்த சங்கு வடிவங்களாயினா அது தேவ அர்ச்சனைக்கு பரிசுத்தமானவை பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது சங்கு ஜலம் தேவர்களுக்கு மிகவும் பிரீத்தியை தரக்கூடியது சங்கு சப்தம் எங்கெல்லாம் அங்க நித்தியவாசம் செய்வாளாம் சங்கு தீர்த்தத்தில் நீராடுபவர் சகல பாபங்களிலிருந்து விடுபட்டவனாகிறார்கள் சங்கு இருக்கும் இடத்தில் அமங்கலம் எல்லாம் தூரத்தில் விலகி போய்விடுமாம் தேவர்கள்லாம் பூமாரி பொழுந்து சிவனை துதி பண்றா எல்லாரும் தங்களுடைய இருப்பிடத்துக்கு திரும்பி போறா துளசி வைகுண்டத்துக்கு போறா அப்ப சரஸ்வதிக்கு அவளை பார்த்து ரொம்ப புறாம து பகவான் பக்கத்துல இருக்கார் அப்படின்றத கூட நினைச்சு பாக்காம என்ன பண்றா பொறாமை துளசிய துளசிக்கு அதனால திரும்ப பூலோகத்துக்கு வந்து துளசிவனம் விஷ்ணு அவளை காணும்னு சொல்லி ரொம்ப வருத்தம் ஆயிடுறா துளசியோட பெருமை எல்லாம் சரஸ்வதிக்கு எடுத்து சொல்றார் அப்புறம் துளசியை தேடிந்து பூலோகத்துக்கு வர்றார் பகவான் விஷ்ணு துளசிவனத்துல அவள் மறைஞ்சிருக்கிறத தெரிஞ்சுண்டு அவளை அங்க வந்து கூபிட்டு பாக்குறாள் வரல அதனால மந்திர பூ பூஜிச்சு உபசாரங்கள் எல்லாம் செஞ்சு அவளை பாடுறார் அவளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறதுக்கு போறியோட வருகை கட்டி அவள்கிட்ட கோபம் கொண்டு நடந்துக்காக அவள்கிட்ட வருந்தி மன்னிப்பு கேட்கிறா துளசியும் அவளை கட்டி அணைச்சுண்டு ஆனந்தம் அடைகிறாள் துளசி பூஜைக்கு துளசி செடின்றது ரொம்ப முக்கியம் ஆனா ஆவாகனம் முதலான செய்யாமலேயே பூஜைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த துளசி பூஜை செய்த பின்னர் துளசி இலையை சிறசில் கண்டிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் துளசி பூஜை சக்கல பலன்களையும் தரக்கூடியது கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினமே துளசி அன்னையின் பிறந்த தினம் அதனால் இந்த தினத்தில் இந்த துவாதசியில் மட்டுமல்லாமல் இந்த பௌர்ணமி தினத்திலும் செய்யும் பூஜை மிக விசேஷமானது அவரவர் குறைகளை எல்லாம் தீர்த்து அவரவர் இஷ்ட காமங்களை பூர்த்தி செய்து வேண்டுதல்களை எல்லாம் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது துளசி ஸ்தோத்ரம் விஸ்வ பூஜிதா பாவனி புஷ்ப சாரா துளசி கிருஷ்ண ஜீவனி ஏதன் நாமாஷ்டகம் ஸ்தோத்திரம் பட்டன் மங்கள மாப்னியாத் விருந்தாயை நமக விருந்தாவன்யை நமக விஸ்வ பூஜிதாயை நமக விஸ்வ பாவன்யை நமக புஷ்பசாராயை நமக நந்தின்யை நமக துளசியை நமக கிருஷ்ண ஜீவன்யை நமக இன்னொரு முறை சொல்லலாம் விருந்தா விருந்தாவணி விஸ்வ பூஜிதா விஸ்வ பாவணி புஷ்பசாரா நந்தினீச்ச துளசி கிருஷ்ண ஜீவனி ஏதன் நாமாஷ்டகம் ஸ்தோத்திரம் பட்டன் மங்கள மாப்னையார் விருந்தாயை நமக விருந்தாவன்யை நமக விஸ்வ பூஜித்தாயை நமக விஸ்வ பாவன்யை நமக புஷ்ப சாராயை நமக நந்தின்யை நமக துளசியை நமக கிருஷ்ண ஜீவன்யை நமக விஷ்ணுவால் புகழப்பட்ட இந்த எட்டு பெயர்களும் காரண பெயர்களாக சொல்லப்படுறது இதை படிப்பவர்கள் அஸ்வமேத பலனை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது துளசி செடியை பூஜித்து நமஸ்கரித்து இந்த ஸ்லோகம் சொல்ல சௌமங்கல்யம் தனேஸ்வரியம் புத்திர பௌத்ராதி சம்பதம் துளசியமிருத்த சம்பூத்தை தேகி மே பக்தல இந்த ஸ்லோகத்தையும் சொல்ல தீர்க்க சௌமங்கல்யம் தனம் ஐஸ்வர்யம் புத்திர பௌத்ராதி சகல சம்பத்துகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது மகாவிஷ்ணு துளசியை புகழ்ந்து போற்றிய சொன்ன நாமங்கள் பிருந்தா பிருந்தாவணி விஸ்வ பூஜிதா விஸ்வபாவனி புஷ்பசாரா நந்தினி துளசி கிருஷ்ண ஜீவனி என்ற இந்த நாமங்களை சொல்லும்போது பொருள் தெரிந்து சொன்னால் இன்னும் பலனதிகம் பிருந்தா என்றால் மரங்கள் நெருங்கி அடர்ந்திருக்கிறத குறிக்கக்கூடியது துளசி ஒரு இடத்துல நெருங்கி அடந்திருக்கு

புஷ்பசாரை என்ற பெயர் பெற்றாய் நீ மேலும் ஆனந்தத்தை அளிக்கும் தன்மையால் நந்தினி என்ற பெயரும் பெற்றாய் கிருஷ்ணன் உன்னால் உருக்கொண்டு வாழ்வதால் கிருஷ்ண ஜீவன் என்ற பெயரையும் பெற்றாய் அப்படின்னு இந்த துளசி ஸ்தோத் சாக்கையில உள்ளது இது தேவி சொல்லப்பட்டிருக்கு விஷ்ணுவால் சொல்லப்பட்ட இந்த அஷ்டநாமங்களின் ஒருவர் சொல்ல அஸ்வமேத பலனை அடைவார்கள் வேண்டியதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது துளசி இருக்கும் இடத்திலும் துளசி அண்ணியை பூஜிக்கும் இடத்திலும் லட்சுமி நிரந்தர வாசம் செய்வாள் லட்சுமி கட்டாட்சம் நிறைந்திருக்கும் இன்று துளசி கல்யாண தினத்தில் அனைவரும் அவசியம் சொல்ல வேண்டிய ஸ்ரீமத் துளசியம்மா என்ற பாடலையும் நாம் சொல்லி பலன் பெறலாம் ஸ்ரீமத் துளசியம்மா கல்யாணி கல்யாணியம்மா வெள்ளி கிழமை தண்ணில் விளங்குகின்ற மாதாவே செவ்வாய் கிழமை தண்ணில் செழிக்க வந்த செந்தேருவே தாயாரே உந்தன் தாளினை நான் பணிந்தேன் பச்சை பசுமையுள்ள அம்மா நமசே பரிமளிக்கும் மூல கொழுந்தே நமஸ்தே அற்ப தவிர்ப்பாய் நமஸ்தே அஷ்ட ஐஸ்வர்யம் அழிப்பாய் நமஸ்தே ஹரியுடைய தேவி அழகி நமஸ்தே அடைந்தார்க்கு இன்பம் அழிப்பாய் நமஸ்தே வனமாலை என்னும் மறுவே நமஸ்தே வைகுண்டவாசியுடன் மகிழ்வாய் நமஸ்தே அன்புடனே நல்ல அருந்துளசி கொண்டு வந்து மண்ணின் மேல் நட்டு மகிழ்ந்தனல் நீரூற்றி முற்றத்தில் தான் வளர்த்து முத்துப்போல் கோலமிட்டு செங்காவி சுற்றுமிட்டு மேற்றி வைத்து பழங்களுடன் தேங்காயும் தாம்பூலம் தட்டில் வைத்து புஷ்பங்களை சொரிந்து பூஜித்த பேர்களுக்கு என்ன பலன் என்று ரிஷிகேசர் தான் கேட்க மங்களமான துளசி மகிழ்ந்துரைப்பாள் மங்களமாய் என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்கள் தீவினையை போக்கி சிறந்த பலன் நான் அளிப்பேன் அரும்பிணியை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன் தரிதிரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன் புத்திரன் இல்லாதவர்காகியம் அளிப்பேன் கன்னிகைகள் பூஜை செய்தால் நல்ல கணவரை கூட்டுவிப்பேன் கிரகஸ்தர்கள் பூஜை செய்தாள் கீர்த்தியுடன் வாழவைப்பேன் முமோக்ஷுக்கள் பூஜை செய்தால் மோக்ஷபதம் நான் கொடுப்பேன் கோட்டி காராம் பசுவை கன்றுடனே கொண்டு வந்து கொம்புக்கு பொன்னமைத்து குழம்புக்கு வெள்ளி கட்டி கங்கை கரை தன்னில் கிரகண புண்ணிய கால வாலுருவி அந்தனர்க்கு மகாதானம் செய்த பலன் நான் அளிப்பேன் சத்தியம் என்று நாயகியும் சொல்லலுமே அப்படியே ஆகுமென திருமால் அறிக்கையிட்டார் இப்படியே அன்புடனே ஏற்றி தொழுதவர்கள் அற்புதமாய் வாழ்ந்தடுவர் பரதேவி தன்னருளால் அற்புதமாய் வாழ்ந்திடுவர் பரதேவி தன்னருளால் அற்புதமாய் வாழ்ந்திடுவர் பரதேவி தன்னருளா பெண்கள் துளசி பூஜை செய்து இந்த பாடலை சொல்லி வர ஆயுள் பலம் புகழ் செல்வம் மக்கட்பேரு என சகல சௌபாகியமும் வந்து சேரும் அனைவரும் இந்த நன்னாளில் பாராயணம் செய்து பலன் பெறுவோம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்